இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நமது இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பெற்றோருமே தன்னுடைய சக்திக்கு மீறி செலவு பண்ணி தான் தன்னோட பிள்ளைகளை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க, ஓடி ஓடி உழைச்சி அவங்களுக்காக சொத்துக்கள்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட பெற்றோர்கள் வயதான பிறகு பிள்ளைகளை சார்ந்து வாழ்றாங்க. அந்த நேரத்தில் பிள்ளைங்க நல்லா பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு சின்ன இடையூறு வந்தாலும் கொஞ்சம் கூட தயங்காம தூக்கி வீசி எறிஞ்சிடுறாங்க. இப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு எதுக்குங்க ஓடி ஓடி சொத்து சேர்த்து வைக்கிறாங்க? அவங்கள நல்லபடியாக படிக்க வச்சு ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வச்சா போதாதா? இப்போ நம்ம கதையிலையும் இந்த மாதிரி சம்பவங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். கல்லையும் கரைய வைக்கும் கதை இது. இந்த கதையை எல்லாரும் கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? பரமனுக்கு உறக்கம் வரவில்லை. உணவை வயிறு ஜீரணிக்க மறுத்தது. 60க்கு அப்புறமும் 20 மாதிரி வாழ முடியுமா என்று சொல்லி பரமன் வேதனைப்பட்டார். உசுறு போகிற வரைக்கும் உளராம படுத்திருந்தா வாழ்ற வயசுல இருக்கிறவங்க நிம்மதியா இருப்பாங்க என்ற மருமகளின் முனகல் சத்தம் லேசாக காதில் கேட்டது. அதனால் தனது வேதனையை வெளிப்படுத்தாமல் வாயை மூடிக்கொண்டார் பரமன். 60 வயது பின்னோக்கி அசை போட்டது அவரது மனம். கூரை வீட்டில் மண் தரையில் விரித்த கோரைப்பாயில் படுத்து உறங்கி குழந்தை பருவத்தில் வாழ்ந்தது நினைவில் வந்தது பரமனுக்கு. கூரையை பார்த்து கொண்டு பாயில் தாயின் அரவணைப்பில் கவலை ஏதுமின்றி கண்ணனைப் போல் பற்கள் முளைக்காத பொக்கை வாயில் சிரித்தபடி படுத்திருப்பது நிழலாடியது. பாம்பு பூரான் வருகிறது, குழந்தையை தீண்டினால் என்னாவது எனும் பயத்தில் வாயை கட்டி வயிற்றை கட்டி கூரை வீட்டை ஓட்டு வீடாக மாற்றினார் பரமனின் பெற்றோர். படித்து முடித்து வேலையில் சேர்ந்து பெண் பார்க்கையில் ஓட்டு வீடா என பெண் கொடுப்பவர்கள் ஒதுங்கினர். அதனால் தனது அலுவலகத்தில் லோன் போட்டு பக்கத்து இடத்தில் காங்கிரீட் வீட்டை கட்டி முடிக்கையில் திருமணம் முடிவானது பரமனுக்கு. நீங்க டவுனுக்கு வேலைக்கு போறீங்க, நானும் பையனும் எதுக்குங்க இந்த கிராமத்துல வாழணும்? பேசாம இந்த வீட்டை வித்துட்டு கொஞ்சமா லோன் போட்டு டவுன்ல ஒரு வீட்டை வாங்கிட்டா என்ன என்ற மனைவியின் விருப்பத்திற்கு இணங்கினார் பரமன். வருடங்கள் ஓடின. எப்ப பரமா, தனி வீட்டில் ஒவ்வொன்றுத்துக்கும் நாம தான் ஓடணும். அப்பார்ட்மெண்ட் போயிட்டோம்னா எல்லாத்துக்கும் பொதுவான ஆள் போட்டிருக்காங்க. தண்ணி வரலன்னு கவலை இல்லை, பிளம்பர் வரலன்னும் தேடி அலைய வேண்டியதில்லை, வேலைக்காரி கூட ஈஸியாக கிடச்சிருவா. பக்கத்து போர்ஷன் டிரைவரை நம்ம காரை ஓட்ட கூப்பிடலாம். நான் வாங்கி குடி போயிட்டேன். 7வது மாடி, படியில் ஏற வேண்டியதில்லை, லிஃப்ட்டு தான். சுத்தமான காற்றை சுவாசிக்கலாம். வண்டி வாகன சத்தமே கேட்காது. பறவைகள் பறக்கிறத, மேகக்கூட்டம் நகர்ந்து போறத நல்லா பார்க்கலாம் என்று அலுவலகத்தில் உடன் பணிபுரியும் நண்பர் ரகுவரன் சொன்னதும் சம்மதித்தார் பரமன். வயது 60 நெருங்கியது. வேலையிலிருந்து ஓய்வு கிடைத்திருந்தது பரமனுக்கு. அவருக்கு கிடைத்த பென்ஷன் பணம் செலவுகளுக்கு போதுமானதாக இருந்தது. அப்போது பரமனின் மகன், அப்பா, மேட்ரிமோனியில ஜாதகம் பதிவு பண்ணியிருக்கேன். ப்ரொஃபைல் பார்த்த பொண்ணு வீட்டுக்காரங்க அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கிறது பிடிக்கலன்னு சொல்றாங்க.
தனி வீடு வாங்கலாம்னு பார்க்குறேன். நான் ஐடி கட்டுறதுனால 2 கோடி லோன் கிடைக்கும். இந்த வீடு 1 கோடிக்கு போகும். ஊரில் இருக்கிற நம்ம நிலம் 2 கோடிக்கு போகும். 5 கோடிக்கு பங்களா மாதிரி கேட்டட் கம்யூனிட்டியில் பார்த்துருக்கேன். அந்த வீடு வாங்கிட்டா என் கூட வேலை செய்கிற பொண்ணு அனிதாவே என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாப்பா என்றான். மகன் சொன்னதை பரமனால் தட்ட முடியவில்லை. வீடு வாங்கிய அடுத்த மாதமே திருமணமும் மகனுக்கு நடந்தது. வீட்டில் வழுக்கி விழுந்த பரமனுக்கு இடுப்பு எலும்பு உடைந்ததில் 3 மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தவரை தற்போது வீட்டிற்கு அழைத்து வந்திருந்தனர். பரமன் உறக்கத்தில் இருந்தார். அவரது மனைவி தட்டி எழுப்பி கஞ்சி கொடுத்ததை வாங்கி குடித்தார். மனைவியின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்ததை கண்டு அதிர்ந்தார். காரணம் கேட்டதற்கு அவள் பதில் ஏதும் சொல்லவில்லை. நடுஇரவு அழுகை சத்தம் கேட்டதும் எழுந்து பார்த்தார். ஸ்டிக்கை எடுத்து ஊன்றியவாறு மெதுவாக மனைவியின் அறைக்கு சென்றார். மருமகளும் மகனும் அழுது கொண்டிருந்தனர். மனைவி உயிரற்ற உடலாய் கிடந்தாள். சாஸ்திர சம்பிரதாயங்கள் முடிந்திருந்தது. உறவுகளின் வருகை நின்று போன பின் ஒரு நாள், அப்பா, நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே என்று கேட்ட மகனை ஏறிட்டார். சொல்லுப்பா என்றார். அப்போது மருமகள் அனிதா குறுக்கிட்டு பேசினாள். எதுக்குங்க சும்மா அநியாயத்துக்கு தயங்குறீங்க? சட்டுன்னு பேசுனா பட்டுன்னு முடிஞ்சு போகுது. அது வேற ஒன்றும் இல்லை மாமா, நாங்கள் 2 பேரும் வேலைக்கு போயிடுறோம். நீங்கள் மட்டும் இவ்வளோ பெரிய பங்களாவில், அதுவும் அத்தை போன வருத்தத்தில் தனியாக இருந்தீங்கன்னா, அத்தை மாதிரியே கவலையில் விஷத்தை குடிச்சு செத்துட்டீங்கன்னா சொந்த பந்தம் என்ன தானே தப்பாக பேசுவாங்க. அதனால முதியோர் இல்லத்தில் விட்டுறலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். என்னங்க அப்படித்தானே என்று மனைவி பேச்சை மறுக்காமல் ஆமாம் என்பதை போல் தலையாட்டினான். மகனும் மருமகளும் தகவலை சொன்னார்கள். ஆனால் அவருடைய விருப்பத்தை கேட்கவில்லை என்பதை புரிந்த பரமன் மிகவும் வேதனை அடைந்தார். முதியோர் இல்லத்தில் கூரை வீட்டில் ஒரு கோரைப்பாயில் ஒரு குழந்தையைப் போல் படுக்க வைக்கப்பட்டார். குழந்தையில் இருந்தது போன்ற அதே நிலை. பூஜ்ஜியத்தில் ஆரம்பித்த வாழ்க்கை திரும்பவும் பூஜ்ஜியத்துக்கே வந்திருப்பதாகப்பட்டது. அன்று தாயின் அரவணைப்பு, குழந்தை மனம், சிரிப்பு வந்தது. இன்று வெறும் பாயின் அரவணைப்பு, முதிர்ந்த மனம், அழுகை வந்தது. வேதனையின் உச்சத்தை கண்டார் பரமன். தூக்க மாத்திரைகளை அதிகமாக போட்டுக்கொண்டார். அந்த உறக்கத்திலேயே உதிர்ந்து போனது அவரது உடலில் இருந்த உயிர். என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்கு எல்லாமே செய்யுங்க, தப்பே கிடையாது. ஆனால் பிள்ளைகளுக்காக சொத்து சேர்க்குறேன்னு சொல்லி தன்னை வருத்திக்கிட்டு கடைசி வரைக்கும் நிம்மதி இல்லாமல் வாழக்கூடாதுங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். அதன் பிறகு பிள்ளைகள் தன்னுடைய சொந்த காலில் நின்று வாழணுங்க. என்னுடைய கருத்துக்களை தவறு எதுவும் இருந்தால் மன்னிச்சிடுங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.